Praise the Lord. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். வியாதிப்பட்டிருக்கிற சிலருக்காக ஜெபிக்கும்படியாக நான் உட்கார்ந்திருக்கிறேன். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாராவது அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது ஒரு வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதம் செய்வார். இன்றைய காலகட்டத்தில் இரண்டு வியாதிகள் ரொம்ப அதிகமாக காணப்படுது. ஒன்று கேன்சர் வியாதி, ரொம்ப அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம். இன்னொன்று சிறுநீரக பாதிப்பு, இதுவும் நம்ம அதிகமாக கேள்விப்படுற ஒரு வியாதியாக இருக்குது. சிறு பிள்ளைகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 8 வயது பெண் குழந்தைக்கு அந்த சிறுநீரக வியாதி கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது 27 வயசாயிற்று. இந்த 27 வயசுலையும் தினம் தினம் டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. தினந்தோறும் டயாலிசிஸ் பண்ணுறது வந்து எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு கஷ்டமான காரியம் என்பதை நினைக்கும் பொழுது அது மிகுந்த ஒரு வேதனையாக இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒன்றை மட்டும் நீங்கள் விசுவாசிக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட வியாதியையும் சுகமாக்கின காரியங்கள் எல்லாம் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரால் முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அது மட்டும் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு உயிரோடு இருந்தார், இன்றைக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டால், இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்பதை முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். இன்னொன்று, ஆண்டவரிடத்துல நீங்க வரும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், வியாதிகளை குணமாக்குகிறார், இப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கும் ஆண்டவர் அற்புதம் செஞ்சால் நல்லா இருக்கும். அற்புதத்துக்காக மட்டும் ஆண்டவரை தேடாதபடிக்கு ஆண்டவரை இயேசுவை இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மீட்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களை சுமந்து தானே பலியான இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஜெபம் மிகுந்த கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜெபமாக இருக்கும். அப்படி அற்புதத்துக்காக மட்டுமல்ல, ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆண்டவருக்கு ஒரு சாதாரண காய்ச்சலும் ஒன்று தான், பெரிய பெரிய ஆபத்தான வியாதிகளும் ஒன்று தான். அவர் நினைச்சா எதையும் சுகமாக்க முடியும் என்பதை நீங்கள் நம்புங்க. உங்ககிட்ட ரொம்ப அதிகமாக நான் பிரசங்கம் பண்ணுறதுக்காக நான் வரல, உங்களுக்காக செபிக்க முடியாத தான் வந்திருக்கிறேன். ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார் என்று நான் முழு நிச்சயமாக நம்புகிறேன். யாருக்கோ ஒருத்தருக்காவது ஆண்டவர் அற்புதம் செய்தாலே நான் பேசி பிரயாசப்பட்டு இந்த போட்ட வீடியோவுக்கு அது ஒரு பெரிய ஒரு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் சாட்சி சொன்னாலே எனக்கு ஒரு பேரின்பமாக இருக்கும். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவர் என்று விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க, அற்புதம் நடக்கும். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இந்த நாளிலும் அப்பா வியாதியோடு பலவீனத்தோடு யாரெல்லாம் அந்த செய்தியை பார்த்தார்களோ, யாரெல்லாம் ஜெபிக்கும்படியாக தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் இயேசு இந்த வேளையில சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா, பயங்கரமான வியாதி என்று சொல்லப்படுகிற கேன்சர் வியாதியில யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட வியாதியில பாதிக்கப்பட்டு கவலையோடு, கண்ணீரோடு, பயத்தோடு யாரெல்லாம் இன்னும் கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் இந்த நேரத்துல சந்தித்து அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபிக்கிற அந்த இடத்துல தேவ பிரசன்னம் மகிமையா இறங்கட்டும் அப்பா. உம்முடைய கரங்களை வைத்து தொட்டு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஆணிகள் பாய்ந்த காயம்பட்ட உம்முடைய கரத்தினால தொட்டு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே. ரட்சிப்புக்கு ஏதுவாக தகப்பனே, அநேகரை ரட்சிக்கும்படியாக நீர் ஜீவனை கொடுத்தீரே, ரட்சிப்புக்கு ஏதுவாக இந்த அற்புதத்தை நீங்க செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா விதமான கேன்சர் வியாதிகளும் இயேசுவின் நாமத்துல நீங்கி போகட்டும் ஆண்டவரே, நீங்கி போகட்டும் அப்பா. தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. அது எவ்வளவு தூரம் அது பயங்கரமாக பரவி இருந்தாலும் அதை நீர் வேரோடு பிடுங்கி எறிய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. உம்முடைய கரத்தினால் அந்த வியாதி அந்த வேர் முதலாய் பிடுங்கி எறியும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி சிறுநீரக பாதிப்பினால மிகுந்த கவலைப்படுகிற பயத்தோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் இந்த வேளையில சந்தித்து அந்த பாதிக்கப்பட்ட சிறுநீரகத்தை நீரே புதிதாக மாற்றி அப்பா நீர் அவர்களுக்கு புதிய சிறுநீரகத்தை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். யெகோவா ஓசேன்னு உருவாக்குகிற தெய்வமே, நீர் புதிய சிறுநீரகத்தை உருவாக்கி பிள்ளைகளை வாழ வைங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. சாட்சிகளை விசுவாசத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பலர் இந்த செய்தியை பார்த்து இந்த இதோடு செபித்து நான் அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன், இயேசு எனக்கு அற்புதம் செய்தார் என்று சாட்சி சொல்லும்படியாக, தேவரீர் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ரட்சிப்புக்கு ஏதுவாக ஆண்டவரே நீர் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. பரலோக பிதாவே, நீர் மனதுருக்கம் உள்ளவர், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவர் என்று வாசிக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே, ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, எல்லா பலவீனங்களையும் மாற்றுங்க. என்னென்ன வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எல்லா வியாதியையும் கர்த்தர் நீக்கி போடுங்க. முடக்குவாதத்தால் முடங்கி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்துங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. உம்மால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. விசுவாசத்தோடு கண்ணீரோடு செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அற்புதம் செய்யுங்க. அற்புதம் செய்து அதிசயம் செய்து ரட்சிப்பின் சந்தோஷத்தை காண செய்யுங்க. உம்முடைய அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறோம். நீங்க தொடர்ந்து விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர், இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவர். அவர் மனதுருகிற தெய்வம் மாத்திரமல்ல, அவரிடத்துல வல்லமை இருக்குது. வல்லமை அவரால் செய்ய முடியாதுன்ற ஒரு காரியமும் இல்லை. அவர்கிட்ட மனதுருக்கம் இருக்கு, வல்லமை இருக்கு. அப்போ நமக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறா? அதனால விசுவாசத்தோடு கேளுங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அந்த சாட்சியை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.